Brother வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கேண்ணே.
ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போறேண்ணே. இப்போ நைட்டு இட்லிக்குண்ணே.
சரி சரி,
அதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ஓகே.
இது ஜீரகம், கடுகு, மிளகு எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்குண்ணே. வெந்தயம் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கு. அதை எண்ணெயில் போடுறோண்ணே.
என்ன பயங்கர சூடாயிடுச்சு போல.
பூண்டுண்ணே. அதுக்கடுத்து
உங்கள் மீனவன் பள்ளிக்கரணை ஷாப்புக்கு எப்படி மக்கள் நிறைய பேர் வராங்களா?
அதெல்லாம் நல்ல வரவேற்பு இருக்குண்ணே.
குறைஞ்சபட்சம் ஒரு மீன் குழம்பு வைக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 20 நிமிஷம் தானே.
அவ்வளோதானா?
அவ்வளோதானே.
மீன் குழம்பு வைக்க 20 நிமிஷம் தான் ஆகுமா?
சின்ன வெங்காயம் போட்டிருக்கண்ணே. அதாவது 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு போட்டிருக்கண்ணே. 1/4 கிலோ பேஸ்ட் பண்ணி போடுவேண்ணே.
சின்ன வெங்காயம் அப்படியே ராவா போட்டால் அந்த இன்னும் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே, பேஸ்ட் பண்ணி போட்டால் நமக்கு திக்னஸ் கிடைக்குண்ணே. கருவேப்பிலை போடுறோண்ணே.
இப்போ நீங்க வைக்கிறது இப்போ குழம்பு வந்து எத்தனை பேர் ஜி இது பண்ணலாம் சாப்பிடலாம்? எத்தனை கிலோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அண்ணே நான் வந்து ஒரு 6-7 லிட்டர் குழம்பு வைக்கிறேண்ணே.
7 லிட்டர் குழம்பா?
ஆமாண்ணே.
7 லிட்டர் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எவ்வளோ போடுவீங்க எல்லாமே?
அண்ணே சின்ன வெங்காயம், அதாவது மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், இது நாலுமே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கண்ணே. அது இல்லாமல் வந்து பூண்டு ஒரு 30 பல் பூண்டுண்ணே. வெங்காயம் 1/4 கிலோ அப்படியே போட்டிருக்கண்ணே உரிச்சு. 1/4 கிலோ பேஸ்ட் பண்ணி போடுவோண்ணே.
முழு பூண்டு இல்லாம திருப்பியும் பேஸ்ட் வேற தனியா போடுவீங்க.
பூண்டு இல்லைண்ணே, வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சு போடுவோண்ணே.
வெங்காயம் ஓகே. இந்த மீன் குழம்பு என்ன ஜி ஸ்பெஷல்?
இது நம்ம உங்கள் மீனவன் மீன் மசாலா போட்டு வைக்கிறது தானே.
அதனால இன்னும் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மீனவர்கள் வைக்கிற மாதிரியே இருக்கும்ண்ணே.
தூத்துக்குடியில சாப்பிட்ட டேஸ்ட் இருக்குமா சென்னையிலயும்?
தூத்துக்குடி சாப்பிட்ட டேஸ்ட் வராண்ணே, மூக்கையூர் டேஸ்ட் வரும்ண்ணே.
மூக்கையூர் டேஸ்ட் தான் வரும். இப்போ மூக்கையூர் ஸ்டைல் மீன் குழம்பா இது?
ஆமாண்ணே,
சரி சரி. பிரதர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வந்து இந்த ஃபீல்ட்ல இருக்காரு. இதுக்காக தனியா படிச்சுட்டு கேட்ரிங் இதெல்லாம் நிறைய படிச்சிருக்காரு. உங்களுக்கு என்னென்ன டிஷ்லாம் ஜி செய்ய தெரியும்?
நம்மளுக்கு சவுத் இந்தியன் ஃபுல்லாக தெரியுண்ணே.
சவுத் இந்தியன் ஃபுல்லா பண்ணுவீங்க.
அண்ணா இப்போ பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்க்குறோண்ணே.
ஓகே.
ஒரு 400 கிராம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
400 கிராம் பெரிய வெங்காயம். இப்போ வீட்டுல பாக்குறவங்க வந்து ஒரு 4 பேருக்கு வைக்கணும்னா அதுக்கு என்ன செய்முறை ஜி வேணும்?
ஆனால் அதுக்கு வந்து எல்லாமே மிளகு, ஜீரகம், மேக்சிமம் கடுகு, வெந்தயம், ஜீரகம், மிளகு நம்ம ஆப்ஷன், அது நம்மளா போடனா போடலாம். அது இல்லாமல் வீட்டில் வைக்கிறவங்களுக்கு ஒரு 4 பேர்த்துக்குன்னா ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, வெந்தயம், ஒரு டீ ஸ்பூன் ஜீரகம், இதை மூணே மொதல் எண்ணெய் ஊற்றி போட்டுறோண்ணே. அதுக்கடுத்து நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, அதுக்கடுத்து அதை போட்டு ஆயில போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணோன்னே சின்ன வெங்காயம் ஒரு 6 பல்லு சின்ன வெங்காயம், அதை பூண்டுக்கு அப்புறம் அதை போட்டோன்னே. அதுக்கடுத்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி போட்டு இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த கலவைகள் காட்டுறேண்ணே.
உங்ககிட்ட பாக்கெட்டாவும் அந்த மசாலா இருக்குல்ல,
ஆமாண்ணே,
அதை நம்ம வாங்கிட்டு போய் கூட நம்ம வந்து ஈஸியா வச்சுக்கலாம்.
ஆமாண்ணே, கண்டிப்பா.
மீன் குழம்புக்கு கண்டிப்பா மசாலா ஐட்டம் போட்டே ஆகணும், அப்பதான் டேஸ்ட் வருமா?
மீன் குழம்புக்கு கண்டிப்பா மசாலா ஐட்டம் போட்டே ஆகணும். மெயினா வந்து மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு, காரம் இது ரெண்டும் இருக்கும்ண்ணே. கொஞ்சம் தூக்கலா இருக்கணும்,
தூக்கலா இருந்தா தான் நல்லா, புளிப்பு சுவை அதிகமா இருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆமாண்ணே, எவ்வளோ புளிப்பு இருக்கோ அதுக்கு வந்து ஒரு 10% காரம் கொஞ்சம் கம்மியா இருக்கும்ண்ணே.
இது எவ்வளவு நேரம் இந்த மாதிரி இது பண்ணணும் ஜி?
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வதங்கினோடனே குழம்பு ரெடிண்ணே.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். அதுக்கடுத்து கொதி வர்றதுதான் மேட்ரு.
அது கொதி வர்றதுக்கு எவ்வளவு நேரம் விடுவீங்க?
கொதி வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் தானே. அதுக்கடுத்து கொதி வந்தோடனே மீன் மண்டையை போட்டு ஒரு 10 நிமிஷத்துல குழம்பு இறக்கிடுவோண்ணே, ஸ்லோ ஃபயர்ல வச்சுட்டு.
இப்போ என்ன மீன் குழம்பு வைக்கிறீங்க நீங்க?
நம்ம வந்து இன்னைக்கு வந்து வஞ்சரம் தலை எடுத்துருக்கோண்ணே.
அந்த மாதிரி தலையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களா உங்க ஊர் பக்கம்லாம்?
அண்ணே வஞ்சரம் தலை வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்குண்ணே. ஊர் சைடுன்ற போது சென்னையில நல்லா மக்கள் வஞ்சரம் தலை நிறைய வாங்கிட்டு போறாங்கண்ணே.
அதனாலதான் ஆட்டு தலையில வந்து லேடிஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. மீன்
அண்ணே ஆட்டு தலையோட வஞ்சரம் மீன் வஞ்சரம் தலை அவ்வளோ டேஸ்டா இருக்குண்ணே.
வஞ்சரம் தலை எவ்வளவு ஜி வருது ஒரு கிலோ?
வஞ்சரம் தலை வந்து ஹெட்டு பெரிய தலைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து 350 ரூபா, 300 ரூபா, அது சைஸை பொறுத்து இருக்குண்ணே.
அதுவே அவ்வளவு காசு தலைய.
ஆமாண்ணே, உங்களுக்கு தலை மட்டும் குறைஞ்சது 3 கிலோலேருந்து 4 கிலோ வரும்ண்ணே.
ஓ, ஒரு அவ்வளவு பெருசாலாம் இருக்கு.
ஆமாண்ணே, நம்ம வந்து அந்த நெய் மீன் சீலா வந்து 10 கிலோ 15 கிலோவுக்கு மேலே தான் வெட்டுறோம், அந்த சைஸில் தானே.
ம்.
இது எப்படி ஜி வந்து டேஸ்டா இருக்குமா குழம்பு?
குழம்பு சூப்பரா இருக்குண்ணே, நீங்களே சாப்பிட்டு பாருங்கண்ணே.
கண்டிப்பா சாப்பிட்ருவோம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமா இன்னும் கொஞ்சம், அதாவது இந்த லெவலோட இன்னும் கொஞ்சம் பொன்னிறமா வதங்கினோடனே நம்ம கலவைகளை தூக்கி ஊத்திட வேண்டியதானே. அதானே இதுல வந்து சின்ன வெங்காயம், தேங்காய், இதுல சின்ன வெங்காயம் தேங்காவும் நல்லா பேஸ்டா அரைச்சிருக்குண்ணே.
தண்ணி எவ்வளோ லிட்டர் ஜி கலக்குறீங்க?
தண்ணி 5 லிட்டருண்ணே.
5 லிட்டர் தண்ணியா?
ஆமாண்ணே.
வேற என்னென்ன கலந்துருக்கீங்க?
தண்ணி அண்ணா இதுல வந்து மெயினா வந்து தேங்காய், சின்ன வெங்காயண்ணே, பச்சை மிளகா, அதுக்கடுத்து வந்து தக்காளி, இதெல்லாம் அரைச்சி போட்டிருக்கேண்ணே. அதுக்கடுத்து புளி இதுக்கு தேவையானது நான் கரைச்சி முதல்ல ஊற்றிட்டேனே. அது இல்லாமல் உங்கள் மீனவன் மசாலா, அந்த மசாலாவும் போட்டிருக்கேண்ணே. அந்த மசாலா வந்து ஒரு 200 கிராம் போட்டிருக்கேண்ணே உள்ள. இது அப்படியே மொத்தமாக இது பண்ணி அப்படியே ஊற்றிட்டா மீன் குழம்பு ரெடின்னு. நல்லா ஒரு கலவை கலந்து விட்டு நமக்கு நல்லா ஒரு திக்னஸ் இதுலேயே வந்துடும்ண்ணே. நம்ம அப்படியே ஊற்றிட்டா மீன் குழம்பு ரெடிண்ணே.
இப்போ கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் அதில் மீன் போடணுமா?
ஆமாண்ணே, நல்லா அந்த மசாலா வாசனை பூந்துட்டு கொதி வரணுண்ணே. அப்படின்னு பார்த்தாங்கன்னா நம்மளுக்கு கொதி வந்து ஒரு 3 நிமிஷத்துலேயே மசாலா வாசனை போயிடும்ண்ணே. இப்போ நம்ம அந்த இது மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோண்ணே. இப்போ நான் மொதல் காமிச்ச திக்னஸோட இப்போ கொஞ்சம் தண்ணியா இருக்குண்ணே. இப்போ கொதி வந்தோடனே அந்த தண்ணி அந்த திக்னஸ் கொஞ்சம் தண்ணி கொதி வந்தோடனே தண்ணி கொஞ்சம் கம்மியாகும் போது திக்னஸ் ரொம்ப அதிகமாயிடும்ண்ணே. அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோண்ணே. இப்போ கொதி வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணுவோண்ணே. நான் இப்போ வந்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும் சைடெல்லாம் ஆவி போயிட்டு இருக்கு. நம்ம அது வந்து எப்படி இருக்கு, உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இறக்கி விட்டுறலாண்ணே.
அண்ணா உப்பு புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணே. அதுக்கடுத்து நம்ம மீன் வஞ்சரம் மீன் மண்டை மட்டும் உள்ள இருக்குன்னா போதும்ண்ணே. இப்போ வந்து வஞ்சரம் மீன் தலைண்ணே.
எத்தனை கிலோ ஜி இது?
இது கரெக்டாக வந்து 3.5 கிலோ இருக்குண்ணே. நல்லா கொதி வரட்டுண்ணே. இன்னும் வந்து கரண்டி எதுவுமே உள்ள விட வேணாண்ணே. நல்லா ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயர்ல வச்சு கொதிக்க விட்டுருண்ணே. மீன்ல அப்படின்னா தான் உப்பு அந்த காரம் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோமோ அது மீன்ல வந்து அதோட மீனோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்குண்ணே. லைட்டாக ஸ்லோ ஃபயர்ல வச்சுக்கலாண்ணே. வஞ்சரம் ஸ்லைஸ் 2 போடுறோண்ணே. இது வந்து நம்ம கேமராமேன் அண்ணனுக்காக 2 ஸ்லைஸு.
நல்லா இருக்குமா ஜி?
சூப்பராக இருக்குண்ணே. சாப்பிட்டு பார்த்து நீங்கள் சொல்லுங்கண்ணே.
சரி, ஓகே ஜி.
நல்லா மீன் குழம்பு கொதிச்சு முடிச்சிருச்சுண்ணே. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல ஆஃப் பண்ணிட்டு அடுத்த மீன் குழம்பு வஞ்சரம் தலை மீன் குழம்புண்ணே.
மீன் குழம்பு ரெடி. வஞ்சரம் மீன் குழம்பு. நல்லா மீன் பீஸும் போட்டிருக்கீங்களே.
அது சும்மா உங்களுக்காண்டி தான்.
சரி, ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே, கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போறோங்க.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சரம் மீன் குழம்பு வேற லெவல்ல இருக்கும் போல. ஸ்மெல்லே பயங்கரமா தூக்குது. கொதியில பக்கத்துல இருக்கிறவங்களுக்கே ஸ்மெல்லு ஏறுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாசனையா இருக்கு. பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வச்சிருக்காரு. வஞ்சரத்திலே மண்டை மீன் குழம்பு. இது ஒரு தனி ரகம், தனி ரகமான வஞ்சர மண்டை மீன் குழம்பு. வெறும் ஒயிட் ரைஸ் போட்டு அப்படியே பேச சாப்பிட வேண்டியதானே ஜி?
ஆமாண்ணே, ஒயிட் ரைஸு, மீன் இட்லி
நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாமா? இதில் நல்லா இருக்குமா?
நம்ம ஆல்ரெடி எண்ணெய் நல்லெண்ணெய் தானே ஊற்றிருக்கோம்.
நல்லெண்ணெய் எண்ணெய் அதை வச்சிருக்கீங்க. பட் இருந்தாலும் நாங்கள் மேலே ஒரு எண்ணெய் நல்லெண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றி சாப்பிடுவோம். நல்லா கொதி வருது.
இப்போ நைட்டுக்கு வந்து இட்லிக்கு வந்து குழம்பா வச்சுப்பீங்க?
ஆமாண்ணே, நைட்டு இட்லிக்கு.
சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சாப்பாடும் வச்சாச்சு.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுண்ணே, நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ லஞ்சு நம்ம கடையில் எல்லா ஸ்டாஃபும் வேலை பார்த்து முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு.
Okay G. So இங்கே வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சாச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். ஈவினிங் வந்து 6 மணிக்கு வந்து நைட் ஷாப் போடுவாங்க. அப்போ வந்து இட்லி, வேற கொஞ்சம் இடியாப்பம் இருக்கா?
அண்ணே இட்லி, மீன் குழம்புண்ணே, நண்டு சூப்புண்ணே. பொரிச்ச மீனில் பார்த்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 வெரைட்டி இருக்குண்ணே. அது என்னென்ன வெரைட்டியோ அன்னன்னைக்கு ஃபிஷ்ஷை பார்த்து போடுவோண்ணே.
ஸோ இது எல்லாமே ஈவினிங் கிடைக்கும்.
எல்லாமே ஈவினிங்ண்ணே.
6 to 10,
6 to 10:30 வரைக்கும் கடை இருக்குண்ணே.
10:30 வரைக்கும்.
10:30 வரைக்கும் இருக்குண்ணே.
Super G. இன்னும் ஒரு வாட்டி திறந்து காட்டினீங்கன்னா சந்தோஷம்.
இந்த கொத்தமல்லி போடுவோண்ணே.
ஓ, கொத்தமல்லி ஃபைனல் டச்.
Final touch.
ஒரு கட்டு போடுவீங்களா ஜி கொத்தமல்லி?
ஒரு கட்டுண்ணே, ஒரு கட்டு.
ஆ, அப்படியே ஒரு கை கரெக்டாக வருது.
இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோண்ணே.
சரிங்க. வஞ்சரம் தலை மீன் குழம்பு ரெடி.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டா குழம்பு முடிஞ்சுண்ணே.
ஆ, பண்ணிட்டீங்களா?
ஆஃப் பண்ணியாச்சு.
ம், சூப்பர் ஜி. ஆவி பறக்கிற மீன் குழம்பு.
உடைக்காம என்ன?
அண்ணனுக்கு போட்ட வஞ்சரத்தை தேடி கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த ஒரு வஞ்சரத்தை கண்டுபிடிப்போம்.
ஓகே, டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் போலயே.
நீங்கள் தானே சாப்பிட்டு சொல்லணும்.
கண்டிப்பாக இது. ஸோ மக்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சரம் மீன் குழம்பு வச்சுருந்தோம். அது வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ குழம்பு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம மீன் சாப்பிடுவோம். வஞ்சரம் ஃப்ரை நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம். ஆனால் வஞ்சரம் குழம்பு மீன் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்ருப்போம். ஆகாஷாக இருக்கு. ஸோ மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் VJ Vijay vlog channel subscribe பண்ணுறேங்க. இதே மாதிரி என்ன இன்ட்ரெஸ்டிங் சந்திக்கிறேன். Video Vijay, bye bye, thank you so much.